ஏய், லேட்டா போட்டு, லேசா போட்டு, லேசா போட்டு. அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. வா. போட்டு, லேசா போட்டோம். லேசா போட்டு, லேசா போட்டோம். அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க பின்னாடி வராங்கல்ல.
வீடியோ
ஆ, ஆமா.
நீ சந்தோஷே.
போட்டு, போட்டு, போட்டோம். கடுமையான போராட்டம் இது, கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதியா, காலாப்பூர் எம்கே கருப்பு முத்தா? கடுமையான போராட்டம். ஏய், போ மாமா, நீ போ மாமா. சரிப்பா. கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் Singampunari சேமுத்துணை யாசிகாவா, சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதியா? கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட. போட்டு, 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 போட்டோம். கடுமையான போராட்டம். ஏய், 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 போச்சுடா, போச்சு. போட்டு, போட்டு, போட்டோம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. மீண்டும் முதலாவதாக, கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக. போட்டு, போட்டு, போட்டோம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. போட்டு, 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 போட்டோம். அப்படியே போ, அப்படியே போ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முத மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். மூன்றாவது சீட்டெடுத்து முதல் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். போட்டு போட்டு போட்டோம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் Singampunari சிவமுத்துணை யாசிகா.
தூக்கி எடு லேசா கைய, அப்படி எடுப்பியா?
பந்தயம் பார்க்கறது எனக்கு அங்கே போன தோணும்.
பார்க்கலாம்.
பார்க்குற இருந்தாலும் கையை கெடுக்குது மாமா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் Singampunari சிவமூர்த்தி யாசிகா. ஓட்டி வருகின்ற சாரதி Singampunari அஜித் குட்டி. போட்டு போட்டு போனாதான் எவ்வளோ வாங்கி அதில் போட்டு மொதல் மாட்டு போடு. அப்புறம் வந்து பிடிச்சிச்சுன்னா ரெண்டாம் மாடு எடுக்கும். அப்படியே போட்டு அப்படியே போட்டு பொறுமையாக போடு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் Singampunari சிவமூர்த்தி யாசிகா. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கை அஜித் குட்டி. சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட Singampunari சேவமூர்த்தி துணை யாசிகா.
போடு முன்னாடி மாட்டு போட்டு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர். மொத மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். முன்னாடி போ, முன்னாடி போ. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். போட்டு போட்டு போட்டோம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மொத மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். முதலில் கொடியெடுத்து முதலாவது தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். கடுமையான போராட்டத்துக்கு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. இதை ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். போட்டு போட்டோம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். போட்டு போட்டோம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். மைக்கண்டி மொத மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். நிக்கட்டுப்பா.
உட்காடா, அதையும் போய் எடுத்துட்டு வருவோம்.
திரும்ப முன்னாடி வண்டியை திரும்ப.
அப்படியே ரெண்டாவது சொல்லிடு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் Singampunari சிவமூர்த்தி யாசிகா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி Singampunari அஜித் குட்டி ஓட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் Singampunari சிவமூர்த்தி யாசிகா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி Singampunari அஜித் குட்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காலாப்பூர் MK Karuppumuthu.
திருத்தல போட்டும் போட்டு புடி.